நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா அப்பா அம்மா அப்பாமா.
எப்படிங்க ஆச்சு? ஐயோ கடவுளே!
டேய் வாங்கடா மச்சான், பாருடா. அப்பாடா.
டேய் அழுவாதடா.
நன்றி பசங்களா.
பா என்னப்பா எங்ககிட்ட போய்?
பூஜா, I'm sorry, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
இல்லை, உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு கிளம்புறப்போ கமிஷனர் வந்துட்டார். ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா பேசிகிட்டு இருந்தோம், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
Assistant commissioner, crime branch, Raghavan. எவ்வளோ பெரிய ஆளு நீங்க. உங்களுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்றதுல ஒன்றும் தப்பில்லை.
இருக்கலாம், பட் எனக்காக நீங்கள் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கா.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
ஆமாம்ல?
ஆமாவா இல்லையா?
இல்லை இல்லை, அந்த ஐபேடு காணாமல் போச்சு இல்லையா, அதை இப்போ
சொல்லுங்க.
அதான் அந்த ஐபேடை காணாமல் போனதுலேருந்து நாங்கள் சர்ச் பண்ணிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் நான் பேசியிருக்கேன்.
என்னாச்சு ராகவன், ஏன் உளறீங்க?
தெரில, என்னால் உங்கள் கண்ணை பார்த்து பேச முடியல.
ஏன்?
என்ன தெரியல.
நான் வேணா திரும்பி நினைக்கிறேன்.
இல்லை இல்லை பூஜா, நான் சொல்லிடுறேன். அந்த ஐபேட் எங்கே இருக்குன்னு நாங்கள் ட்ரேஸ் பண்ணிட்டோம். அதை எடுத்தது யாருன்னு இன்னும் 2 நாளில் கண்டுபிடிச்சிருவோம். ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, ஐபேட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு, யார் எடுத்ததுன்னு கூட தெரிஞ்சிருச்சு.
ஓ, யார் எடுத்தா?
அதெல்லாம் எதுக்கு, விடுங்க.
நல்லதா போச்சு. அப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க பெண்டிங் கேஸ்லாம் உங்ககிட்டே கொடுத்தலாம் போல.
ஏன்?
ஏன்னா எங்களை விட நீங்கள் தானே சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறீங்க, அதான் சொன்னேன். நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
நீங்கள் சிரிக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க.
இதான் அந்த முக்கியமான விஷயமா?
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கூட ஏதோ கனவு போல தான் இருக்கு.
ராகவன், நீங்க கவிதைலாம் எழுதுவீங்களா?
ஆ, எழுதுவேன். இப்போ உங்களை சந்திச்சதுக்கப்புறம் நிறையவே எழுதுவேன்.
வேற என்ன?
வேற நான் என்ன சொல்கிறது? ஆ, நீங்கள் தானே சொல்லுங்கள். வந்ததுலேருந்து நானே தானே பேசிகிட்ருக்கேன்.
ஒரு போலீஸ் ஆஃபீஸரா கிரிமினல்ஸ் கிட்ட நீங்க ரஃப் அண்ட் டஃபா நெஞ்சு நிமித்திக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணுகிட்ட அந்த மாதிரிலாம் இருக்க தேவையில்லை.
நான் என்ன அவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கேன்? I'm just very cool. <laughs> Yeah, I agree. அது அது கிரிமினல்ஸ் கூட டீல் பண்ணி டீல் பண்ணி அப்படியே பழகிடுச்சு. I'm sure that கூடி சீக்கிரம் நான் என்னை மாற்றிக்கிறேன்.
ராகவன், என்கிட்ட நீங்க பேசணும்னா டைரக்டாவே பேசலாம். அதுக்காக ஒரு காரணத்தை தேடி அதெல்லாம் வேண்டாம்.
அப்போது நாம் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலான்றீங்க, அப்படி தானே?
ம். ம். ம்.
நமஸ்காரம்.
என்னடா காலையிலேயே?
என்னடா காலையிலேவா? இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்க தான் நான் பைப்பு பிடிச்சி ஏறி வர்றது. அப்படியே ஏறி வந்தாலுமே ஏன் பைப்பு பிடிச்சி ஏறி வந்தேன்னு கேள்வி கேட்குறது. அப்புறம் ஒரு மனுஷன் எப்படி தான் வர்றது?
என்ன முணுமுணுப்பு?
இல்லை மேம், Shiva இருக்கானா?
Shiva மேல தூங்கிட்டு இருக்கான்.
எது தூங்கிக்கிட்டு இருக்கானா? இது வெளியில் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய அசிங்கம். ப்ரொஃபஸர் பையனா காலையில் 4 மணிக்கே எழுந்துச்சு படிக்க வேண்டாமா? நான்லாம் காத்தால 5 மணிக்கே எழுந்துச்சு படிச்சுட்டு வந்துட்டேன் தெரியுமா மேம்?
என்னது, நீ டீ கடையில போய் பேப்பர் படிப்ப அப்படித்தானே? Shiva மேல தூங்கிட்டு இருக்கான், போ.
ம் ஓ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம். ம். அம்மா ஃபோனு. என்ன மெசேஜ் இது? யாரா இருக்கும்?
Shiva, டேய், இது என்ன ஒருத்தன் தூங்குறதுக்கு 9 தலைவாணி?
ஆ?
இது என்ன மிருதங்க மாதிரியே இருக்கு?
டேய், நீ என்ன பண்ணுறீங்க?
ஆ, நான் இங்கே பண்ணுறது இருக்கட்டும், நீ என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு காலேஜ் போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்க?
குட்ரா.
எனது காஃபியா? போய் குளி முதல்ல, போ குளிடா.
நீ குளிச்சியா?
நாட்டில் மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்கள்லாம் பணம் இல்லாத கஷ்டப்படுறாங்க. இந்த நேரத்தில் நான்லாம் குளிச்சா அவங்களுக்கு கட்டுப்படியாமாடா?
ம். குளிக்காமல் அப்புறம் எதுக்கு சார் சந்தானம் வச்சுட்டு வந்தீங்க?
என்ன சந்தனமா? ஓ, my mom கெப்டா.
டிஃபன் ரெடியாச்சு Shiva. நீ சாப்பிடாம அவனும் சாப்பிட மாட்டானா. சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வா போ.
ம். நான் சாப்பிடாம நீ சாப்பிட மாட்டே?
யா.
அது ஏன்னு எனக்கு தெரியுமே.
ம்,
எனக்கு மட்டும் ஏதாவது ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்க தானே?
ஏன்டா அப்படி மானத்தை வாங்குற? அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
உன்னை பற்றி புதுசாக நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. உன்னை பற்றி எப்போவுமே அவங்க திட்டிகிட்டு தான் இருக்காங்க.
ம்,
Shiva, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது.
ம்.
என் மொபைல் பாத்தியா?
ஆ தோ, நான் தான் நைட்டு கேம் ஆடலான்னு எடுத்தேன், மறந்துட்டேன். அப்புறம்மா உங்கள் ஃபோன்லாம் நீங்களே பத்திரமா வச்சுக்கோங்கம்மா.
லேட் பண்ணாம சீக்கிரம் கிளம்பு.
ம் ம்.
ஆகட்டும்.
ஏண்டா உங்கள் அம்மா உண்மையிலேயே என்னைய பச்சை பச்சையாக திட்டுறாங்க?
ம், கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
ஏண்டா போடுறது ஒரு பழைய பொங்கல், இதில் பச்சை பச்சையாக வேற திட்டுவாங்களா? தப்பு இல்லை? ஒரு நாகரிகம் தெரிய வேண்டாமா? உனக்காண்டி தான் நான் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கிறேன்.
ம், அப்படியே அவங்கக்கிட்ட சொல்லு.
ம் ஆ போகலையா நீங்கள்?
Shiva, தண்ணி இல்லைன்னு மோட்டர் போட்டிருக்கேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டு கிளம்பு.
சரி.
கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் யாரும் இங்க வர தேவையில்ல.
ஏன் இப்படி பண்ணுறாங்க உங்கள் அம்மா?
What are these guys playing? ச்சே, விளையாட தெரியல மச்சான், மக்ரூ பசங்க. Vetri, I don't know வைடா, I don't know why. எதுக்கு நீ அந்த Shiva டீமோட சேரணும்னு ஆசைப்படுறேன்னு? ச்சே.
ஏன்டா சேரக்கூடாது மச்சான்? நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோன்றது நமக்கே தெரியாது. இருக்கிற வரைக்கும் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக பேசிட்டு போவோமேடா.
ஓ, நீ அப்படி சொல்றியா?
ம்.
மச்சான், நம்ம என்னதான் Shiva டீம் கூட வாண்டடா பேசினாலும் நம்மள அன்வான்டடா தானே பார்க்கறானுங்க.
டேய் Britto, அவனுங்க நல்லவனுங்களா கெட்டவனுங்களாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம கெட்டவங்க இல்லையே.
ஓ, லைக் that, அப்படி சொல்ல வரீங்களா?
ம்.
அங்க பாரேன், இத்தனை நாளாக ஏமாத்தி தின்ன ஒரு டீ கடை இருந்துச்சு, அதுவும் போச்சா. இதுக்கப்புறம் யார்ட்ட ஆட்டையே போடுறது? எத்தனை பர்ஸ் அடிச்சு இப்போ புதுசாக மில்க் ஷேக்கு, பாதாம் கீர்னு விதவிதமாக சாப்பிட்லான்றதை பிளான் பண்ணிட்டே வரான் பாரேன்.
மச்சான், அவனை இன்னைக்கு செம்மையாக அழ வைக்கிறோம்.
ஹாய் Vetri, ஹாய் Britto. இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
மச்சான், உங்கள் டாக்டர் அங்கிளை வக்கீல் படிக்க வைக்கணும்னு சொன்னியே, சேர்த்து விட்டியாடா?
ம் ஆமாண்டா, சேர்க்கவே இல்லைடா. ச்சே. ஏய், மணி ஏதோ சொல்ல வந்தான்ல, என்ன மணி?
ஏய் சாரிடா சாரிடா சொல்கிறா.
இல்லை இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கலான்னு வந்தேன்.
மச்சான், அவரை பேசாம நீ வந்து வக்கீல் படிக்க வைக்கிறது இன்ஜினியரிங் சேர்த்துடலாம்.
ஆ ஆ ஆ
நமக்கு தெரிஞ்ச அசல் காலேஜில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குடா, அங்கேயே சேர்த்துடலாம்.
அப்படியே சொல்ற?
ஆ.
சேர்த்து விட்டுறியா எங்க அங்கிள?
டேய் பாரா, பேசிட்டு இருந்தால மணியை மறந்துட்டுருவோம்.
ஆமால.
பேட்ரா நீ சொல்றா மணி.
எதுக்கு? நான் என்ன சொல்ல வருவேன், நீ ஒன்று அவங்ககிட்ட உன் அங்கிள் ஆட்டோ டிரைவர் சேர்த்து விட்டுன்னு சொல்லுவ. இல்லை நான் சொல்லவே இல்லைடா.
ஹாய் Vetri, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஏ Britto தள்ளுடா, தள்ளு, தள்ளி உட்காருடா.
ஏய்
ஏய்
ஏய், நீ எதுக்கு எங்களை தேடுற? முதல்ல இங்கிருந்து கிளம்புடி. மச்சான் Vetri, அவளை போக சொல்றா.
பாரு Vetri எப்படி பேசுறான்.
மணி, நான் என்ன பேசணும்னு நினைச்சனோ அதை பிரிட்டோவே சொல்லிட்டான். ஒழுங்கா அவளை இங்கேருந்து கிளம்ப சொல்றான்.
Stella, என் பார்ட்னர் ரொம்ப கோவமாயிட்டான், தயவுசெய்து நீங்கள் இங்கேருந்து போயிடு. அப்புறம் அவன் அச்சான்னு வச்சுக்கோ. மணி விட்றா, அவன் என்னை அடிக்கிட்டோம், எவ்வளோ ஒன்றா அடிக்கிட்டோம். Vetri நீ என்னை அடி அடின்னு அப்படின்னு ஒப்பரி வச்சா கூட எவனுமே உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம். தயவு செய்து நீ கிளம்பிடு, எங்களை உக்கிரமாக்காத.
டேய் Vetri, அதை நான் சொல்றேன்டா. திருடினாலும் தப்பு இல்லடா, தப்பே கிடையாது. ஆனா நல்லா பண்ண நம்ம கிட்டே எப்படி திருடுன்னு நினைக்கிறா பாத்தியா, அதான் தப்பு.
அதான் நான் அப்பவே சொன்னேன்ல, இது எனக்கு இருக்கிற ஒரு வியாதி. நான் ஒன்றும் வேணும்னே திருடல.
இங்கே பாருமா, உனக்கு வியாதியோ பேதியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ வேற தெரிஞ்சு திருனா பரவாயில்ல, நீ வேற தெரியாமல் திருடான்னு சொல்கிற. நாளை பின்ன மறந்து நீ என் பையிலேருந்து காசு எடுத்துட்டா நான் தான் பண்ணுவேன்.
டேய், உன்கிட்ட காசு இருக்கா?
என் பர்ஸில் காசு இல்லை தான், ஆனால் கார்டு இருக்குது. ஆனால் அந்த கார்டை நீ ஏற்றின்னு போனு வச்சுக்கோ, என்னை தேடி இருக்க கடைக்காரன்லாம் உன் வீடு தேடி வந்து செம்மடி அடிப்பான். கிட்டோ மேனின்னு சொன்ன வச்சுக்கோ, அப்பட்டமா மேனிலன்னு கேட்பான். பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
அதான் கதிரே புரிஞ்சுட்டு மன்னிச்சிட்டான்ல, அப்புறம் நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
என்னது கதிரு மனுஷனா? ஏய், நீ கத்தி எடுத்துட்டு போய் குத்துனாலும் அந்த கதிர் போய் உன்னை மன்னிச்சிருவாண்டி. ஏன்னா அவனுக்கு ரொம்ப நாளா உன் மேல Love இருந்துச்சுடி. இந்த விஷயத்துல உன்னை மன்னிச்சா திருப்பி அந்த பையனை Love பண்ண தெரிஞ்சு அந்த பையன் இப்படி பண்ணியிருப்பான்.
இடியட்.
ஒருவேளை நீ என்னை Love பண்ணியிருந்தா கூட நான் உன்னை மன்னிச்சு விட்டுருக்கலாம். அதெல்லாம் நீ கனவு கூட காணாத. என் மனசில் எப்பவுமே Manju க்கு மட்டும் தான் இடம் இருக்குது, உன்னை மாரி துரோகிக்கெல்லாம் இடம் கிடையாது.
இங்கே பாருங்க Stella, நீங்கள் பண்ணது யார் வேணாலும் மன்னிச்சிருக்கலாம். எங்களால் அப்படிலாம் ஒன்றும் மன்னிக்க முடியாது. எப்படி அது இவ்வளோ நாள் எங்கள் கூடயே ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படிப்பட்ட காரியத்தெலாம் பண்ண முடியுது? சை, நான் வரேன்.
Vetri, ஆனா அன்னைக்கு ஹோட்டல்ல மட்டும் எல்லாரும் பேசுனீங்கல்ல.
ஓ, அதை பற்றி சொல்லவே இல்லைல்ல. அன்னைக்கு ஹோட்டலுக்கு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான், தப்பாக நினச்சிக்காதீங்க. வந்ததுக்கு காரணமே பூஜா மேம் தான். அதெல்லாம் மறந்துட்டு மன்னிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சைட்லாம் நினச்சிக்காதீங்க. ஆ ஆ வாடா.
ஏ
Vetri, ஒரு நிமிஷம்டா.
மணி, மணி, இது உனக்கு எடுத்து வந்தேன்டா.
டேய் மணி, டேய்.
என்ன Stella, மில்க் ஷேக் குத்தி ஏமாத்த பார்க்குறியா?
இல்ல
எனக்கு மில்க் ஷேக் வேணா நான் வாங்கி குடிப்பேன், என் பர்ஸில் காசு இருக்கே. அப்படி இல்லை என் பாட்டர் Vetri கிட்ட கேட்டால் வாங்கி தருவான். நீ துரோகி, நீ வாங்கி கொடுக்குற மில்க் ஷேக்லாம் நான் குடிக்க மாட்டேன். நான் வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ma'am, good morning ma'am.
Stella, என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க? ஃபேமிலியில ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லை மேம்,
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது பிரச்சனையா?
என்னவா உங்களுக்கு?
நான் வந்து உங்க ஐபேட் எடுத்தல மேம், அதனால அவங்க என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. ஆனா உங்களுக்கே தெரியல மேம், நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலன்னு. சும்மா அவங்க என்ன திட்டுறாங்க.
என்ன Stella, இதான் எல்லாருக்குமே தெரியுமே, அப்புறம் என்ன பிரச்சனை அவங்களுக்கு? இந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆன கதிரே இதை பத்தி கவலைப்படல, அப்புறம் என்ன?
அவங்களுக்கு வந்து என்கிட்ட பழகுறது பிடிக்கலையா. மணியும் Britto வந்து என் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்கு அசிங்கம்னு சொல்றாங்க.
ஐயோ, Britto மணி எப்பவுமே அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வெற்றி அந்த மாதிரி இல்ல. நான் அவங்க கிட்ட போய் பேசுறேன்.
Vetri அப்படிதான் மேம் சொன்னா.
வெற்றியா? என்னால நம்பவே முடியலையே.
அதான் மேம், யார்கிட்ட பழகலையோ அவங்களே என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸே என்னை புரிஞ்சுக்காம இருக்காங்க. அது நினச்சதான் மேம் எனக்கு கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு Stella, அந்த மாதிரிலாம் ஒன்னும் இல்ல. அவங்க உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. நீ போய் இதை செஞ்சதும் அவங்களால அதை ஏத்துக்க முடியல. எல்லாம் சரியாயிடும், விடு. நான் போய் அவங்க கிட்ட பேசுறேன், ஓகே? நீ முதல்ல அழறத நிறுத்து Stella. நான் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். அழாத.
மேம், நான் ஒன்றும் வேணும்னே பண்ணல மேம், அது உங்களுக்கே தெரியும். என் வீட்டில் இருக்கிறவங்க டார்ச்சர்னால எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்காது. அந்த peace of mind first time என் லைஃப்பில் வந்தது, அதுவும் இவங்களால. இந்த காலேஜில் இவங்களே என்கிட்ட பேசாமல் இருந்தால் எப்படி மேம்? இவங்க என்கிட்ட பேசலைன்னா என்னால் இருக்க முடியாது மேம். நான் ஏதாவது பண்ணிப்பேன் மேம். நான் வரேன் மேம்.
ஏய் Stella.
சின்னஞ்சிறிய வட்ட பறவை எடுத்து சொல்லுதப்பா, சின்னஞ்சிறிய வட்ட பறவை எடுத்து சொல்லுதப்பா.
ஃபோனை குடுறா.
ஏப்பா ஆ.
கேம் ஆட.
அமர்க்களம் சீனு, அட்டகாச ரவிக்குமார், பில்லா கோபாலு, தீனா ராமசாமி, பெரிய சஞ்சய் ராமசாமி. ஏய் ஒன்னதாண்டா.
ஆ
என்னது அமர்க்களம், அட்டகாசம், பில்லா, தீனா ஓகே.
ம்.
அது என்ன சீனு, ரவிக்குமார், கோபால், ராமசாமி? கல்வெட்டு கழுத்து மேலேயே வெட்டிடுவேன். அலிடா. ஆ என்னடா முளைக்கிற? திருப்பி முறைக்கிற. இவன் யார் தெரியும்ல? ஒருத்தன் மண்டையை உடச்சி 10 நாள் சஸ்பெண்ட் ஆகி திருப்பி வந்திருக்கான். இவன் என்னோட ரைட் ஹேண்ட். என்னோட லெஃப்ட் ஹேண்ட் யார் தெரியுமா? Kathiresan, man of the power. அவன் ஒருத்தனை நடு ரோட்டில் போட்டு கல்லை போட்டு கொல்ல போய் அவனை போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடியில் வச்சு திருப்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட என்னைய நீ முறைச்சிட்டு நிற்கிற. என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், முறைச்சி. ஐயோ என்னடா அழுவுற? டேய் சொல்றா, அழாதப்பா. டேய் டேய் தெரியாம அடிச்சிட்டா ராஜா, அழாத அழாத. டேய் மேம்லாம் வராங்களாடா. ஐயோ டேய் டேய் அழாதடா, அமைதியாடுறா. டேய் அமைதியாடுறா, சொன்னா கேளு. டேய் சொல்றா. டேய் அழாதடா, தயவு செஞ்சு இதுதான் சாக்குன்னு நினச்சி சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அமைதியாடுறா அமைதியாடுறா அமைதியாடுறா.
Good morning students, please be seated.
அழுகுறானா?
ஆமாம் டேய், என்னாச்சு இவ்வளோ நேரம்? ம்.
Students, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நெக்ஸ்ட் வீக் உங்க எல்லாருக்கும் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது.
என்னடா அதுக்குள்ளையா?
என்ன அதுக்குள்ளையா? நம்ம கிளாஸுக்கு வந்தாதானே அதெல்லாம் தெரியும்.
அதானே, உனக்கு கொஸ்டின் பேப்பரை கொண்டாந்து கொடுத்துருவாங்க, நீ ஜாலியாக எழுதிட்டு போயிடுவ. நாங்களாம் ரோட்டில் லூஸ் மாதிரி அலையணும். அதானே?
யாராவது பேசிட்டு இருக்கிறது?
Shiva மேடம்.
டேய்
அம்மா
ஆமாம், நான் கேம் ஆட்டு இருந்தப்ப அந்த பையனை ஏதோ பண்ணிட்டு இருந்தியே, என்ன பிரச்சனை?
போடா டே,
மறுபடியும் அங்க என்ன சத்தம்? சொல்ல சொல்ல பேசிட்டே இருக்கீங்க.
சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் ma'am.
Students, circular main building notice போர்டில் போட்டிருக்காங்க, எல்லாரும் அதை போய் பாருங்க. இது உங்க ஃபர்ஸ்ட் செமஸ்டர், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக பயப்படாதீங்க, நல்லா படிக்கிற வழியை பாருங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க ஒரு அரியர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அப்புறம் கடைசி வரைக்கும் அரியர் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால நல்லா படிச்சு பாஸ் ஆகுற வழியை பாருங்க.
ம் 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 ம்
எல்லாரும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
ஆ
ம் ம்.
சரி, பெல் அடிச்சிடுச்சுன்னு எல்லாரும் கிளம்பி போயிடாதீங்க, நோட்ஸை காப்பி எடுத்துக்கோங்க, சரியா?
ஆ
இந்த ஹெட்டிங்க்கு பேர் தான் நோட்ஸா?
அதை விடு, கேண்டீன் போகலாம்.
Shiva இங்க வா.
ஏய் சொல்லி கொடுத்துறாரா?
ஈவினிங் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரத்துக்கு லேட் ஆகும்.